naam tamilar சரியான ஸ்ட்ராட்டஜில புத்திசாலித்தனமா பேசுறாரு. சும்மா எவனுடைய ஒரு இச்சையோ இது பண்றதுக்காக திமுக எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு அந்த ஓட்டை எடப்பாடி பக்கம் தள்ளி விடுறதுக்கு சீமான் அரசியல் தெரியாதவர் இல்ல. அடிக்கிற அடியில ஜெயலலிதாவையும் சேர்த்து அடிக்கிறாரு. சீமானுக்கு பார்வை திமுகவையும் அண்ணா திமுகவையும் காங்கிரஸையும் பாஜகவையும் எல்லாரையும் சேர்த்து தான் அடிக்கிறாரு. அந்த தனித்தன்மை தான் சீமான நிக்க வைக்குது. பார்லிமெண்ட் அசம்பிளிங்கிறதெல்லாம் சொத்த வாதம், இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற வாதம், சத்தில்லா சொத்தை வாதம். அது அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி தான் இந்த எலெக்ஷன் நடந்தது. அதனால மீண்டும் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுவார். அதுல நாம பெரிய பலன் அடைய முடியும்னு சீமான் கருதுறாரு, அண்ணாமலை கருதுறாரு. திமுக இழந்ததாக கூறப்படக்கூடிய 6% வாக்குல 75% வந்து சீமான் எடுத்திருக்காரு, எடப்பாடி எடுக்கல. அதுவே சீமானுக்கு ஒரு பிளஸ் தான். சீமானை பொறுத்த அளவுல தமிழிசை அம்மையார் நடவடிக்கை சீமானை வளர்த்து விட்டது. நோட்டா கீழே தமிழ் இந்துத்துவா கொண்டு போனாங்க தமிழிசை அம்மையார். எடப்பாடி எதுக்கு எதுக்கு பதிலா சொதப்புற வேலையை தமிழிசை பண்ணி சீமானுக்கு அண்ணாமலை மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியில சீமானை ஹெல்ப் பண்றாங்க. தமிழிசை தான் சீமான் வளர்ச்சிக்கு பெரிய ஒரு காரணமா ஆர்கே நகர்ல இருந்தாங்க. இப்பவும் ஒரு முகமா மோடியே சட்டமன்றம் முக்கியம் இல்ல, சட்டமன்றம் 29 ஜெயிக்கிறதுக்கு ஒரு கருவியா பயன்படுத்துன்னு சொல்லும் போது புறம் தெரியாம தமிழிசை அம்மையார் சாமியாடிட்டு இருக்கிறதும், அன்னைக்கு சீமான நோட்டா கீழே போய் சீமான முத முத வளர்த்து விட்டதும் தமிழிசை அம்மையார் தான்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள். சார் வணக்கம். சார், இப்போ தமிழகத்துல ஆளும் கட்சியா திமுக இருக்காங்க. அவர்களுக்கு எதிர்கட்சியா பிரதானமா அதிமுக சட்டசபையில இருந்தாலும் களத்துல naam tamilar கட்சி ரொம்ப வீரியமா செயலாற்றிட்டு வராங்க. குறிப்பா மக்களுடைய பிரச்சனை எல்லாத்துக்குமே ஆளும் தரப்பிற்கு கோரிக்கை வைக்கக்கூடிய இடங்கள்ல இல்ல போராட்டம் நடத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள்ல naam tamilar தான் முன்னிலையில் இருக்காங்க. இப்போ கூட சமீபத்துல கே கே நகர் மாற்றுத்திறனாளிகள் மருத்துவமனையில இடம் குறைப்பு பிரச்சனைகள்ல சீமான் அவர்கள் தான் முதல் ஆளா அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குறாரு, அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படியாக பல விஷயங்களையும் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டே இருக்காரு. இந்த மாதிரியான சம்பவங்கள் naam tamilar எந்த மாதிரியான பலன் அளிக்கும்?
இதுல சீமானை மட்டுமே நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் தான் தமிழக அரசியல். ஸ்டாலினுக்கு எதிராக அதுல பிரதானமா மெயின் ஆளா இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். இந்த மக்களவை தேர்தலுங்கிறது சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்திருக்கு. எல்லாரும் மறைக்கக்கூடிய ஒரு உண்மை என்னன்னா, கழிந்த மக்களவை தேர்தலை விட 4.5% வாக்கு சீமான் உயர்ந்திருக்கார். திமுக இழந்ததாக கூறப்படக்கூடிய 6% வாக்குல 75% வந்து சீமான் எடுத்திருக்காரு, எடப்பாடி எடுக்கல. அதுவே சீமானுக்கு ஒரு பிளஸ் தான். ஆனா எடப்பாடி 20% இருக்கிறவர் தான் பிரதான எதிர்கட்சி. அடுத்தால அண்ணாமலை 18% இருக்கிறவர் தான் என்டிஏ இண்டாக்டா இருக்கிறார். எல்லாரும் பார்லிமெண்ட்டுக்கு இது அசம்பிளிக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க, நான் அதை சொல்ல தயாரில்லை.
அதுக்கு பிறகு seeman வந்து ஒற்றை தலைமையா பவர்ஃபுல்லா நிற்கிறது பெரிய ஒரு இது, ஈர்ப்பு சக்தி உள்ள ஒற்றை தலைமையா தானே உருவாக்கின ஒரு கட்சியில அவர் எழுந்து நிற்கிறது, ஒரு லீடர்ஷிப்ல seeman ஏறி நிற்கிறாரு. கட்சி அமைப்புல 20% எடப்பாடியும், கூட்டணி பலத்துல அண்ணாமலையும், அடுத்து seeman நிற்கிறாங்க.
எடப்பாடி
இந்த 3 பேரும் தான் எதிர்கட்சி வரிசையில நிற்கிறாங்க. இந்த 3 பேர்ல என்டிஏக்குள்ள பலரும் இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்குள்ள ஆர்டர். அதிமுகவுக்குள்ள தேமுதிக இருக்கிறாங்க. இதை தாண்டி ஒருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணி பேசினா அது சரியா இருக்காது. சீமானும் பல இஷ்யூல எடுக்கிறாங்க, எல்லாரும் எடுக்கிறாங்க. அதனால்தான் MK Stalin versus அதர்ஸ்ங்கிற அரசியலை நான் சொன்னேன். இதுல திமுக கூட்டணி கட்சிகள் இன்டாக்டா இருக்கிறாங்கிறதும் 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயம். திமுக கூட்டணி கட்சிகள் ஸ்டாலின் கொடுக்கிறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்னு இருக்கிறாங்க. இந்த மக்களவை தேர்தல் வந்து மு க ஸ்டாலினை முன்னிறுத்தி சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்தது. அதனால்தான் பாஜகவே எடப்பாடி இன்னும் கீழே போவாருன்னு கருதுறாங்க. சீமானே எடப்பாடியை பலவீனப்படுத்தி மேல ஏறிடலான்னு நம்புறாரு. எடப்பாடியை பலவீனப்படுத்தி தான் 7.1% வாக்குகள் வந்து seeman உயர்ந்திருக்கிறாரு. இப்போ அண்ணாமலை சொல்ற மாதிரி 2 ஜாதி கட்சியாட்டு எடப்பாடிக்கு அதிமுக ஆனதுல பிற ஜாதிகளை பலவீனப்படுத்த முடியும், அதற்கான வியூகங்களை அமைச்சு வளர முடியும். அடுத்த முறை நாம ஒரு ஜம்பு எடப்பாடிக்கு பலகீனத்துல நாம அடைய முடியும்னு seeman நம்புறாரு. அதே மாதிரி அண்ணாமலையும் வந்து அந்த ப்ராசஸ்ல நமக்கும் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். 20%, 33% சட்டமன்றத்துல இருந்த எடப்பாடி 20% மக்களவைக்கு போயிட்டாரு. மக்களவைங்கிறது சட்டமன்றம் மாதிரி தான் நடந்திருக்குது. 2024 மக்களவை தேர்தலுக்கும் ஒரு சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்திருக்கு. அதனால மீண்டும் எடப்பாடி கீழே போயிருவாரு, 13% போயிருவாரு. நாம அதுல வளர்ச்சி அடையலாம்னு என்டிஏயோட வளர்ச்சியை பற்றி அண்ணாமலையும் சிந்திக்கிறாரு. சோ இந்த களம் வந்து ஸ்டாலின் வர்சஸ்ங்கிற அதர்ஸ் களம் தான். ஆனா இந்த களத்துக்குள்ள எடப்பாடி பலகீனப்படுறாரு. 40% ஜெயலலிதா விட்டுட்டு போன வாக்கு வங்கியில 20% தான் இருக்கிறாரு. பார்லிமெண்ட் அசம்பிளிங்கிறதெல்லாம் சொத்த வாதம், இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற வாதம், சத்தில்லா சொத்தை வாதம். அது அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி தான் இந்த எலெக்ஷன் நடந்தது. அதனால மீண்டும் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுவார். அதுல நாம பெரிய பலன் அடைய முடியும்னு seeman கருதுறாரு, அண்ணாமலை கருதுறாரு. இதுதான் தமிழக அரசியல் களத்துல உள்ள உண்மையான ரியல் பொலிட்டிக்ஸ்.
சார், இப்போ திமுக எதிர்க்கக்கூடிய இடத்துல ஒரு கருத்தியல் ரீதியா naam tamilar ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். ஏன்னா இப்ப சமீபத்துல கூட ஒரு அரசு பணிக்கு ஆள் எடுக்கிறதுக்கு தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி போன்ற 3 மொழி தெரிஞ்சிருக்கணும்ன்ற ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியே வருது. seeman அவர்கள் கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிவிப்பு பணி வாபஸ் வாங்கப்படுது, அந்த அதிகாரிகள் வந்து மாற்றப்படுறாங்க. அப்ப இப்படியாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு அதிமுக தான் இதை பண்ண எதிர்பார்க்கணும் சொல்லல, naam tamilar பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது.
naam tamilar பண்ணியிருக்காங்க. அதுல அந்த துறை அமைச்சர் கீதா ஜீவனும் சீமான ரெகனைஸ் பண்ணி அந்த அறிக்கையில விமர்சனம் பண்ணாலும் அங்கீகரிச்சு அந்த இதை பண்ணியிருக்காங்க. அது ஒரு மாற்றமா தான் நான் பாக்குறேன்.
அப்ப நிச்சயமா அது வந்து இவங்களுக்கு ஒரு வேல்யூ வந்து இருக்கு. இப்போ டிஎம்கே வர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற இடத்துல naam tamilar ஒரு கணிசமான ஒரு பங்கு வகிக்கிறாங்க.
naam tamilar சரியான ஸ்ட்ராட்டஜில புத்திசாலித்தனமா பேசுறாரு. சும்மா எவனுடைய ஒரு இச்சையோ இது பண்றதுக்காக திமுக எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு அந்த ஓட்டை எடப்பாடி பக்கம் தள்ளி விடுறதுக்கு seeman அரசியல் தெரியாதவர் இல்ல. அடிக்கிற அடியில ஜெயலலிதாவையும் சேர்த்து அடிக்கிறாரு.
வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கிறாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதியை இடிச்சு போட்டுட்டு கடற்கரை அளவுபடுத்தணும்னு சொல்றாரு. அப்போ ஒரு திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஊழலையும் இலவசங்களையும் அடிக்கிறது மூலமா அவர் தனித்தன்மையோட எழும்புறாரு. திமுக எதிர்ப்பு தான் சீமானுக்கு இதுங்கிறது கூட ஒரு மேலிருந்த வாரியான ஒரு பார்வை தான். அவர் திமுகவையும் எதிர்க்கிறாரு, அண்ணா திமுகவையும் எதிர்க்கிறாரு. இப்ப அண்ணாமலை கிட்ட கூட தம்பி ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசலைங்கிறத சீமான் தான் சொன்னாரு. அதே மாதிரி இப்ப விஜய்கிட்ட கூட தம்பி ஏன் ஜெயலலிதா ஊழலை பற்றி பேசலைங்கிறத சீமான் அடிக்கிறாரு. சோ சீமானுக்கு பார்வை திமுகவையும் அண்ணா திமுகவையும் காங்கிரஸையும் பாஜகவையும் எல்லாரையும் சேர்த்து தான் அடிக்கிறாரு. அந்த தனித்தன்மை தான் சீமான நிக்க வைக்குது. அதுலதான் விஜய் தப்பு பண்றாரு. சந்தர்ப்பவாதமா அண்ணா திமுக ஊழலை பற்றி சொல்லலைங்கிறதும் விஜய்க்கு வருது. சோ எதிர்கட்சி ரோலாட்டு இந்துத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள தவறுகளை பாஜக முன்னெடுக்கிறாங்க. பரந்தூர், நெய்வேலி இந்த மாதிரிப்பட்ட இதுகளை சீமான் முன்னெடுக்கிறாரு. பாமகவும் நெய்வேலியை முன்னெடுத்தாங்க. சோ ஒவ்வொருத்தரும் தங்களோட வாக்கு வங்கியை உயர்த்துறதுக்கு மக்கள் பிரச்சனைகளை தங்களுக்கு யார் நம்மோட நிற்பாங்களோங்கிறது அடிப்படையில அந்த மக்களை பாக்குறாங்க. சீமான் தான் பண்றாருன்னு சொல்றதுக்கு இல்லை, எல்லாரும் பண்றாங்க. சீமான் தனித்தன்மையோட மற்றவங்க எடுக்காத இஷ்யூஸ் எடுத்து பண்றாரு. முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலையில இருந்து மற்றவங்க எடுக்காத விஷயம் எடுத்து பண்றாரு. காரணம்
அது வந்து வாக்கு வங்கியில பெரிய அளவுல மாறுமா சார்?
மாறிட்டு தான் இருக்குது. எடப்பாடி பலவீனப்படுத்தி சீமான் வளர்ந்துட்டு தான் இருக்கிறாரு. 26லயும் எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி சீமான் வளருவாரு. காரணம், எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்ல, சமூக நீதி சூறையாடல் அவர்கிட்ட இருக்குது. அவர் தொடர்பா அவர்கிட்ட யாரும் கூட்டணி போறதுக்கே தயாரா இல்ல. மோடி எல்லாம் அவரை ஒரு ஆளாட்டே மதிக்கல. 22 MP வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலினை தான் அவர் மதிக்கிறாரு. அசம்பிளியில பொறுத்த அளவுல 29க்கு எப்படி மேல வரணுங்கிறது தான் மோடிக்கு பார்வை. அதனால மோடி எடப்பாடி கூட கூட்டணி அது இதெல்லாம் பாஜக சைடும் இல்ல. சீமான் வந்து ஓட் டிரான்ஸ்பரிங் இல்லைங்கிறதுக்காக விட்டுட்டாரு. என்றாலும் எடப்பாடியும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான், நல்ல தெரிந்த ஒரு
ஆர்கனைசர் நீங்க சொல்லிருக்கீங்க
அனுபவஸ்தர் தான், ஆர்கனைசர் தான். அவர் நான் குறைச்சி மதிப்பிடல. ஐயா எவ்வளவோ அவரை நான் பாராட்டியிருக்கேன். 7.5 கொடுத்ததை நான் இன்னைக்கும் பாராட்டுறேன். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா கொடுத்த காவிரி டெல்டாவை அறிவிச்சதை பாராட்டுறேன்.
அறிவிப்பு.
பட் அவர் வந்து பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு சொல்லக்கூடிய இந்த பாராளுமன்றம் சட்டமன்றம் மாதிரி தான் நடந்ததுன்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். சேலத்துல 38% வாக்கெடுத்த ரெட்டையில திருநெல்வேலி 8% வாக்கெடுத்தது. விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்புல விழுப்புரத்துல சிதம்பரத்துல 35% வாக்கெடுத்தது. 10.5 கொடுத்ததுனால உள்ள எலெக்ஷன் பாராளுமன்ற தேர்தல் அல்ல, 10.5 வன்னியர்களுக்கு கொடுத்ததுனால அவரு பலனடைந்த தேர்தல். பாராளுமன்ற தேர்தல் என்றாலும் 10.5 வன்னியர்களுக்கு கொடுத்ததுனால அவர் பலனடைந்த தேர்தல். அந்த 10.5 ஃபேக்டர் இல்ல மத்திய சென்னையில மூணாவது போயிட்டாரு. 10.5 ஃபேக்டர் இல்ல தென் சென்னையில மூணாவது போயிட்டாரு. 10.5 ஃபேக்டர் இல்ல திருநெல்வேலியில நாலாவதுங்கிற அளவுக்கு நாம் தமிழருக்கு ஈக்குவலா போயிட்டாரு. 10.5 ஃபேக்டர் இல்ல கன்னியாகுமரியில 4% போயிட்டாரு. எங்கேயா பார்லிமெண்ட் எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன், எங்கேயா பார்லிமெண்ட் எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன்? உண்மைதான், பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான். ஆனா நிலைமை பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரியா நடந்தது. மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டை காப்பாத்திட்டாரு, இந்தியாவை காப்பாத்தாரு நடந்தது. அப்பவே நான் இந்தியாவை காப்பாற்ற மோடி இருக்கிறாருன்னு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ங்கிறது அப்ப நான் தான் நினைவுபடுத்தினேன். ஆனா திமுக அண்ணா திமுக சொல்லிச்சு, say no to drug and டிஎம்கேன்னு சொல்லிச்சு, say no to drug and டிஎம்கேன்னு சொல்லிட்டு அப்படிதான் நீங்க ஸ்டாலினை மையமா வச்சு தானே பண்ணீங்க. அப்போ சேச்சுரேட்டட் ஓட்டு மாதிரி தானே இதை நம்ம பார்க்கணும்.
சட்டசபை மட்டும் நடந்திருக்கு. ஆன்டி இப்போ டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்ற மாதிரி தான் அது வந்து போயிருக்குன்னு சொல்றேன்.
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ன்னு போயிருக்குது. டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னா அதிமுக 20% எடுக்கும் போது என்டிஏ 18% எடுத்துட்டாங்கல்ல.
மூன்றாவது அணியும்
அது என்டிஏல பலவீனப்பட்டது பாமக தானே. டாக்டர் ஐயா 10 தொகுதியில 9 தொகுதியில 3வது போயிட்டார, 1ல 4வதே போயிட்டாரா கள்ளக்குறிச்சியில. அப்ப பலவீனப்பட்டது பாமக இல்ல. பாஜக வந்து ரெட்டலையை கீழே தள்ளிட்ட, ஓபிஎஸ் ரெட்டலையை கீழே தள்ளிட்டார, தினகரன் ஒரு தொகுதியில ரெட்டலை கீழே தள்ளிட்டார, ஏசி சண்முகம் ரெட்டலையை டெபாசிட் இழக்க வச்சுட்டார. இதெல்லாம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் டைப்லயா நடக்குது? ஒரு சட்டமன்ற தேர்தல் பாணியில தான் நடக்குது. இது ராமநாதபுரம் முஸ்லீம் லீக் கேண்டிடேட் அவரே வந்து கழிஞ்ச பாராளுமன்ற தேர்தலோட அதிக ஓட்டு எடுத்துட்டார. ஏன் கொங்கு மண்டலத்துல சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்கும் போது திமுக எடுத்ததை விட இப்ப 5% ஓட்டு கொங்கு மண்டலத்துல அதிகம் எடுத்துட்டாப்லையா. கொங்கு மண்டலத்துல அதிக வாக்கு எடுத்த செந்தில் பாலாஜி ஒர்க்கு அதெல்லாம் வச்சு எடுத்த திமுக வன்னியர் மண்டலத்துல 5% குறைஞ்சிட்ட. அப்ப பாராளுமன்ற தேர்தலில் 10.5% தேர்தல். அதை தான் இப்போ தம்பி குரு மனோஜ் போன்றவங்க எல்லாம் ஆய்வு பண்ணி 10.5ல எடப்பாடி இவ்வளவு லாபம் அடைஞ்சிருக்கிறாரு, ஆனா வன்னியர் பிரச்சனை அவர் பேச மாட்டாருங்கிற இதெல்லாம் கருத்தை முன்னெடுக்கிறாங்க. பாராளுமன்றம் வேற, சட்டமன்றம் வேற. ஆனா 2024 நடந்தது பாராளுமன்ற தேர்தலில் 10.5 இடஒதுக்கீடு கொடுத்ததுக்காக எடப்பாடி ஐயா லாபம் அடைஞ்ச தேர்தல். மற்ற வன்னியர் பகுதி தவிர மற்ற எல்லா பகுதியிலும் அவர் நஷ்டம் அடைஞ்சாரு. அதை பாராளுமன்றம் சட்டமன்றம்லாம் இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற வேலையை அண்ணாமலை பண்ண விட மாட்டாரு. பொறுத்திருந்து பாருங்க. பாஜக டெல்லி இதுலயும் ரவீந்திர துரைசாமிக்கு ஸ்ட்ராட்டஜியை ஏத்துக்கிறாங்க. அது ரவீந்திர துரைசாமி கருத்தை மோடி சசிகலா விஷயத்துல பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல சசிகலா வர முடியாதுன்னு நாம எப்படி ஆடித்தரமா அடிச்சு சொல்லி மற்ற எல்லாரும் மீறி நம்ம அதை ஜெயித்து காட்டணுமோ அதே மாதிரி எடப்பாடி செல்வாக்கு குறைஞ்சிட்டு இருக்குது. மீண்டும் அவர் செல்வாக்கை குறைக்கணும், அவரை மூணாவது தள்ளணும். அப்பந்தான் 29 பாஜகவுக்கு நல்லா இருக்குங்கிற ஸ்ட்ராட்டஜி எடுத்து பாஜக போறாங்க. இதை தமிழிசை அம்மையாருக்கு நான் மெத்த பணிவோட சொல்லிக்கிறேன். முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை அம்மையாருக்கு மெத்த பணிவோட சொல்லிக்கிறேன். பூரம் தெரியாம சாமியாடிட்டு இருக்காங்க அவங்கிறதையும் என் கருத்தா பதிவு பண்றேன். சீமானை பொறுத்த அளவுல தமிழிசை அம்மையார் நடவடிக்கை சீமானை வளர்த்து விட்டது. நோட்டா கீழே தமிழ் இந்துத்துவா கொண்டு போனாங்க தமிழிசை அம்மையார். கருநாகராஜன் நம்ம சகோதரர் தான், அவரை கேண்டிடேட்டா போட்டு கொண்டு போனாங்க.
தம்பி கலைக்கோட்டு உதயம், அவனும் நம்ம தம்பி தான், அவனை seeman கேண்டிடேட்டா போட்டு தமிழ் தேசியத்தோட வாக்க அங்கீகரிச்சாரு. தமிழிசையின் அந்த தப்பான வியூகம் தான் சீமானை வளர்த்து விட்டு இப்பவும் என்டிஏ இன்டாக்டா நின்னு எடப்பாடி எதுக்கு எதுக்கு பதிலா சொதப்புற வேலையை தமிழிசை பண்ணி சீமானுக்கு அண்ணாமலை மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியில சீமானை ஹெல்ப் பண்றாங்க. தமிழிசை தான் seeman வளர்ச்சிக்கு பெரிய ஒரு காரணமா ஆர்கே நகர்ல இருந்தாங்க. இப்பவும் ஒரு முகமா மோடியே சட்டமன்றம் முக்கியம் இல்ல, சட்டமன்றம் 29 ஜெயிக்கிறதுக்கு ஒரு கருவியா பயன்படுத்தணும்னு சொல்லும் போது புறம் தெரியாம தமிழிசை அம்மையார் சேமையாடிட்டு இருக்கிறதும், அன்னைக்கு சீமான நோட்டா கிளப்பை சீமான முத முத வளர்த்து விட்டதும் தமிழிசை அம்மையார் தான். அதுக்கப்புறம் சீமான வளர்த்து விட்டது கமலஹாசன் தினகரன். இப்போ சீமான வளர்த்து விடுறது விஜய். இப்போ சீமான வளர்த்து விடுறது விஜய்.
லைம் லைட்ல சீமானை கொண்டு வர்றது
சொன்னா பாருங்க, ரிசல்ட்ட பாருங்க. இப்ப சொன்னா உங்களுக்கு அது வேடிக்கையா இருக்கும். 1.1ல இருந்த சீமான நோட்டா கீழே போய் இந்துத்துவா நோட்டா கீழே கொண்டு போய் வளர்த்து விட்டது தமிழிசை அம்மையார். கருநாராஜன் நல்ல ஆர்கனைசர், திறமையானவர், அது வேற விஷயம். அவரை போட்டு அசிங்கப்படுத்தி பண்ணி விட்டது தமிழிசை அம்மையார். கலைக்கோட்டு போட்டு தமிழ் தேசியத்தை வளர்த்து காட்டினது seeman. அதற்கு பிறகு தொடர்ந்து தனிச்சு நிற்காம சீமான வளர்த்து விட்டது கமலஹாசன் தினகரன். இப்போ தெளிவற்ற கொள்கையிலும் ஒரு குழப்பவாதியாட்டு நின்று தெளிவான கொள்கையில seeman நிற்கிறாருன்னு சீமான வளர்த்து விடுறது விஜய், சாட்சாத் விஜய். சீமானுக்கு தம்பி தான் ஒரு தெளிவற்ற கொள்கையில நின்னு அதை seeman அதை அடிச்சு விளையாடி seeman தெளிவான கொள்கையில நின்னு நிற்கிறான்னு வளர்த்து விடுறாரு. அது எனக்கு ஏற்புடையதா இல்லையாங்கிறது வேற விஷயம். பட் அவரு அதுல தெளிவா அவரோட பாயிண்ட் ஆஃப்ல நின்னு வளர்த்து விடுறாரு. மீண்டும் தமிழிசை தன் பங்குக்கு என்டிஏ சிதைக்கிறதுக்குள்ள வேலையை பார்த்துக்கிட்டு சீமான வளர்த்து விடுறதையும் தமிழிசை பண்றாங்க. மோடிக்கு என்ன ஓட்டம் தெரியாம தமிழிசை இங்க தப்பான அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க.
சார் நிச்சயமா இப்போ ஒரு தேர்தல் அப்படி வரும்போது ஒரு கூட்டணிங்கிற விஷயமும் பேச பொருளா இருக்கும். இப்ப அதிமுக சமீபத்துல மாவட்ட செயலாளர் கூட்டத்துல திமுக பாஜகவை தவிர யாரையுமே விமர்சிக்காதீங்கன்னு சொன்னதா ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒருவேளை அது தவெக, naam tamilar போன்ற கட்சிகள்லாம் கூட்டணிக்கு அழைக்கிறதுக்கான ஒரு கிரீன் சிக்னல்ன்ற மாதிரி சொல்றாங்க.
இதெல்லாம் லீக் பண்ற செய்திங்க. அது நீங்க வெளிப்படையா சொன்னாதான் அது கிரெடிபிலிட்டிங்க. நம்ம அதை ரொம்ப அந்த கேசிய செய்தி, யூக செய்திகள்லாம் பெரிய முக்கியத்துவம் நான் கொடுக்கறது இல்ல.
ஆமா
எடப்பாடி நியூஸ் தொலைக்காட்சியில பாஜக விமர்சிச்சு தான் இருக்கிறார், விமர்சிட்டு தான் இருக்கிறார்.
ஆமா
நியூஸ் செய்தியில பாஜக விமர்சிச்சு தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
இல்ல சார், திமுக பாஜக மட்டும் நம்ம திட்டிக்கலாம், வேற யாரையும் திட்ட வேணா, எனக்கு கூட்டணிக்கு பின்னாடி தேவைப்படுவாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உதாரணத்துக்கு naam tamilar கூட அதிமுக வந்து கூட்டணிக்கு அழைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டாக்.
அது எடப்பாடிக்கு பலகீனம். ஜெயலலிதா எம்ஜிஆர் இத தூக்கி கடல்ல போடணும்னு சொன்ன பிறகு சொன்னாங்கன்னா சீமானோட வளர்ச்சிக்கு அவங்க ஊண்டுகோலா இருக்கிறாங்க. ஜெயலலிதா விஷயத்துல சீமானை எதிர்க்க முடியாத பலகீனமானவர்களா இருக்கிறாங்க. அது ஜெயலலிதாவே அந்த இடத்துக்குள்ள டிச் பண்ணிட்டு போறாங்க. ஜெயலலிதாவை பற்றி அவங்க கவலைப்படல, எம்ஜிஆரை பற்றி கவலைப்படலைன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சொல்லாம யாரும் இங்க ஆட்சி அமைக்க முடியாதுன்னு, இவங்க இங்க யாரும் அரசியல் நடத்த முடியாதுன்னு அப்பப்ப சொல்றதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எம்ஜிஆர் ஊழல், சாராய வாரிகளை கல்வி தந்தை ஆக்கினாரு, ஜெயலலிதா கரெக்ட்னு seeman சொல்றது மக்கள் மத்தியில எடுபடும். அதை மக்கள் மத்தியில எடுபடக்கூடியதை அதை எதிர்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு பலகீனமான ஒரு ஆட்டு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாருன்னு தான் மக்கள் மத்தியில பொருள் கொள்ளப்படும்.
சார், இப்போ ஒருவேளை இப்போ அதிமுக தவெகவோ இல்ல அதிமுக நாம் தமிழர் கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னாக்கா அது நிச்சயமா இவர்களுக்கும் பயன் இல்லை அவர்களுக்கும் பயன் இல்லைங்கிற மாதிரி தான் முடியும்னு சொல்ல வரீங்களா சார்? ஏன்னா வந்து நீங்க
தவெக பலம் நிரூபிச்ச முறை கூட்டணி அமைச்சா பலமாகும். பலம் நிரூபிக்க முன்னாம கூட்டணி அமைச்சா நோட்டுக்கு சீட்டுக்கு வர போயிட்டாரு விஜய்னு மொத அடி தம்பிக்கு மேல மொத்த அடி அண்ணன் தான் அடிப்பாரு. நோட்டுக்கு சீட்டுக்கு என் தம்பி வேலை போயிட்டான், பலமே நிரூபிக்காம கூட்டணி போயிட்டான்னு அடிப்பாரு. சோ விஜய் அதை செய்ய மாட்டாரு, அந்த தப்பை செய்ய மாட்டாரு. அப்படியே எடப்பாடி விஜய்க்கு சீட்டு கொடுத்தாலும் ஜானகி சிவாஜி கொடுத்த மாதிரி ஆயிரும். எடப்பாடிக்கும் நஷ்டம், விஜய்க்கும் நஷ்டம்.
சார் seeman தனிச்சு நிப்பன்றதை வெளிப்படையா சொல்லிட்டாரு. ஆனா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு என் கூட யாராச்சும் வாங்கன்ற அழைப்பு தான் விடுத்திருக்காரு. அவர் கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் யாருக்கும் இல்லை போல சார்.
யாரும் வரமாட்டாங்க. பலம் நிரூபிக்காத விஜய் கூட யாரும் வரமாட்டாங்க. அதுலதான் இவங்க பிராண்டிங் மாஸ்டர் பண்றது தப்பு, அது ஒரு தப்பு. இடைத்தேர்தல்ல போட்டி போடாத ஒரு தப்பு, உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போடாத ஒரு தப்பு, இப்படி தப்பு மேல தப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜய் வந்து இந்த தினத்தந்தி தினமலர் ஹெட்டிங் நியூஸ் அந்த பொய் செய்திகளை பார்த்து விஜய் மயங்கிட்டு இருக்காரு. அது அவங்களுக்கு பின்னடைவை தான் கொடுக்கும். தெளிவா 214 நின்று பலத்தை நிரூபிக்கக்கூடிய வேலையை பார்க்கணும். வேற எந்த பப்ளிசிட்டி மோசடியும் கை கொடுக்காது. ஏன்னா அரசியல் இருக்கக்கூடிய மற்ற யாரும் ஏமாற மாட்டாங்க. seeman அடிச்சு ஏறி போயாச்சு, திருமாவளவன் அடிச்சுட்டாரு, வேற யார் இருக்கா? காங்கிரஸ் ஸ்டாலின் போடுறது எம்பி, ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்னு இருக்காங்க. யார் விஜய் கூட வருவா? பலம் நிரூபிக்காத விஜய் கூட யார் வருவா? வரவே மாட்டாங்க.
இன்னொரு அணியை கட்டமைக்கிறதுக்கும் விஜய்க்கு ஆப்ஷன் இல்லை அவர் தலைமையில கூட.
24 நீங்க வாக்க நிரூபிச்சுட்டு வந்திருக்கணும். விஜயகாந்த் வாக்க நிரூபிச்ச விஜயகாந்துக்கு தான் மரியாதை. இப்ப விஜய் ஜீரோ தான். 214 கேண்டிடேட் போட்டு என்ன ஓட்டு எடுக்கிறாரோ அதுதான் விஜய்க்கு ஓட்டு. அதுக்கு முன்ன விஜய் ஜீரோ.
புரியுது
இது பலருக்கும் புரியல. விஜய்க்கு இத்தனை சதவீத ஓட்டு, விஜய்க்கு அத்தனை சதவீத ஓட்டு, நான் விஜய்க்கு 4% ஓட்டு தான் கொடுக்கிறேன். அந்த 4% நிரூபிச்சாதான் 4, நிரூபிக்க முன்னாடி அவர் ஜீரோ.
புரியுது.
இது புரியல பலருக்கு. நுணுக்கமா அரசியல் அறிவு இருந்தா புரியும்.
நிச்சயமா சார், பல விஷயங்கள் டேட்டாவோட பகிர்ந்து கொண்டீங்க. தேர்தல் களம் குறித்து பல விஷயங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.